அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு இனிய ஒரு மாலை பொழுதிலே அழகான ஒரு பட்டிமன்றம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், பல நபர்கள் சொல்லிவிட்டார்கள், இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்லிவிடுகிறேன். இன்றைய வாலிபர்கள் சீர்கெடுவதற்கு, அதாவது வழிகெடுவதற்கு முழுக்க முழுக்க காரணம் சமுதாயமா பெற்றோர்களா? நடுவர்களே, நான் கண்டிப்பா சொல்லுவேன், சமுதாயமே சொல்லுவேன். ஏன்னா ஒரு மனிதன் வாலிப பருவத்தை அடைவதற்கு முன்னாடி வந்து பள்ளி பருவத்துலதான் அவனுடைய வாழ்க்கை செலவிடுவான். அந்த டைம்ல அந்த ஒரு பள்ளி பருவத்துல அவன் 10th படிக்கிறான் வச்சுக்கோங்களேன். அவன் அந்த 10thல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாமா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரிசல்ட் வரும். அப்ப வந்து ஒரு மாணவன் என்ன பண்ணுவான்னா 55 மார்க் எடுத்திருப்பான். ஒரு மாணவன் என்ன பண்ணுவானா சென்டம் மார்க் எடுத்திருப்பான். ஒருத்தவன் என்ன பண்ணுவான்னா 35 மார்க் எடுத்திருப்பான். ஃபர்ஸ்ட் எடுத்தானே அந்த டீச்சரோட கவனம் எங்க போகும்? ஃபர்ஸ்ட் எடுத்தானே அந்த 100 மார்க் எடுத்தவன்ட்ட போகும். அப்ப அந்த 100 மார்க் எடுத்தவங்க சொல்லுவாங்க, நீ கண்டிப்பா பப்ளிக் எக்ஸாம்ல எப்படிதான் ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணுவப்பா, நீ கொஞ்சம் இன்னும் மட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணு, உன்னையால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர முடியும் அப்படின்வாங்க. அடுத்து அந்த 55 மார்க் எடுத்தவனை பார்த்து சொல்லுவாங்க, தம்பி நீ நல்லா படிச்சிருக்க, அதுக்கேத்த மாதிரிதான் உனக்கு மார்க் வந்திருக்கு, அதே மாதிரி நீ இன்னும் கொஞ்சம் மட்டும் முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோவேன், கண்டிப்பா ஒரு 80-85 மார்க் கிட்ட எடுத்துடலாம்ப்பா அப்படின்னாங்க. இறுதியா அந்த 35 எடுத்த மாணவர்கள் வருவாங்க. அந்த ஆசிரியர் அந்த மாணவனை பார்த்து சொல்லுவாங்க, நீ எல்லாம் எப்படிதான் பப்ளிக்ல பாஸ் ஆக போறேன்னே தெரியலடா, நீ வாழ்க்கையில எப்படிதான் உயர போறேன்னே தெரியலடா, நீ எல்லாம் வாழ்க்கையில என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, ஒரு 2 எக்ஸாம் பார்ப்பேன் இல்லையா, அதுக்கு மேல உனக்கு எனக்கு சம்மதம் இல்லை, நீ பாஸ் ஆகு ஃபெயில் ஆகு, நான் எழுதி அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு நான் வந்துருவேன் அப்படின்னுவாங்க. அப்போது அந்த மாணவனுடைய எண்ணம் எப்படி இருக்கு நடுவர்களே? அந்த மாணவன் அந்த இடத்துல என்னப்பா, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோம், இந்த 9th வரைக்கும் பாஸ் ஆகாம போயிட்டோம், சரி இந்த ஒரு 10th வந்ததுக்கு அப்புறமாச்சு சரி நம்ம லைஃப் இதான் டேர்ன் பண்ண போறோம் எல்லாருமே சொல்றாங்களே, கொஞ்சமாச்சும் படிச்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளா படிச்சு கடைசியில ஒரு 35 மார்க் எடுத்துட்டேன். ஆனா அதை கூட இந்த ஆசிரியர் மதிக்காம நம்மள வந்து இப்படி ஒரு வாழ்க்கையில நீ முன்னேறிய மாட்டேன்னு சொல்றாங்களே, அதான் ஆசிரியரே சொல்லிட்டாங்களே வாழ்க்கையில நீ பப்ளிக்ல ஃபெயில் ஆக தான் போற பாரு, நீ வாழ்க்கையில இப்படி முன்னேற தான் போற பாரு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்க அதை பண்ண ஆரம்பிப்பான். அவங்க போதை பொருள் யூஸ் பண்றாங்கன்னா அந்த போதை பொருளை யூஸ் பண்ணுவான். அடுத்து அவங்க என்னென்ன தீய விஷயங்கள் பண்றாங்களோ அந்த விஷயத்தை அந்த அந்த மாணவன் வந்து ஈடுபடுவான். அந்த நேரத்தில் மட்டும் அந்த ஆசிரியர் அந்த மாணவனின் மதிப்பெண்ணை பார்க்காமல் மதியை பார்த்திருந்தால் அந்த மாணவன் நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கையில் உயர்வதற்கு அதுவே ஒரு காரணமாக அமைந்திருக்கும் நடுவர்களே.
இன்றைய காலத்து சமுதாயம் என்பது இருக்கு. சமுதாயம்னா என்ன? அனைவரையும் சமமாக நடத்தக்கூடியது. ஆனா நான் இன்று கேட்கிறேன், சமுதாயம் என்பது அனைவரையும் சமமாக நடத்துகின்றதா? ஏழையா இருந்தா ஒரு மதிப்பு, பணக்காரனா இருந்தா ஒரு மதிப்பு, காசு இருந்தா ஒரு மதிப்பு, காசு இல்லைன்னா ஒரு மதிப்பு. இந்த மாதிரி சமுதாயம் என்பது ஏற்றத்தாழ்வோட தான் இருக்கு. அப்ப இந்த ஏற்றத்தாழ்வை பார்க்கக்கூடிய மனிதன் எப்படி, ஒரு இளைஞன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ள முடியும்? அவன் பாப்பா நல்ல பணக்காரனா இருக்கானா, அவன் காருக்கு போகும்போது ஒரு செக்யூரிட்டி சல்யூட் அடிப்பான். அதை பார்த்து என்ன நினைப்பான்? ஓ, பணம் இருந்தாதான் நமக்கு வந்து சல்யூட் அடிப்பாங்க போல, நமக்கு வந்து பணம் இருந்தாதான் நமக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் போல, நம்ம பணம் இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரணும் போல அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பணத்தை எப்படி இது பண்றது, சம்பாதிக்கிறேன்னு முடிவு பண்ணுவான். அந்த நேரத்துல அவனுக்கு அந்த நேரத்துல என்ன தோணுதோ அந்த நேரத்துல அவனுக்கு தீய எண்ணங்கள் தோணுதா பக்கத்துல இருக்க சொல்லுவான், அந்த பேங்க்ல போய் கொள்ளையிடுறான், நிறைய காசு கிடைக்கும். இல்லையா நீ நேரா அந்த ஹோட்டலுக்குள்ள போ, இந்த டைம்ல அந்த வாட்ச்மேன் இருக்க மாட்டாரு, கரெக்டா உள்ள போனோம்னு வச்சுக்கோவேன், கரெக்டா கொள்ளையடிச்சிட்டு போயிடலாம். இந்த மாதிரி சமுதாயத்தில் இருக்க அவங்க சொல்லிக் கொடுக்கறதுதான் நடுவர்களே. அந்த டைம்ல அந்த இளைஞன் தன்னுடைய சீர்கேடுகளுக்கு போறான். அது மட்டும் அல்லாமல் ஒரு இளைஞன் என்பவன் தன்னுடைய அந்த டிகிரி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான்? சர்ரா, இத்தனை வருஷம் எப்படியோ படிச்சு முடிச்சிட்டோம், சரி இதுக்கு அடுத்தாச்சு நம்ம வாழ்க்கையில வந்து கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா அடுத்து நம்மளோட நகர்வை பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பான். வீட்டுல போனோன்னு என்ன பண்ணுவாங்க? அடுத்து என்னப்பா பண்ண போற, அடுத்து வேற என்னப்பா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. அவன் சொல்லுவான், நில்லுங்கம்மா ஒரு ஒரு வாரம் பொறுத்துருங்கம்மா, நான் அதுக்கடுத்து நான் பார்த்து சொல்றேன் அப்படின்னா. அவங்களும் அந்த அம்மா அப்பாவும் ஒரு வாரம் பொறுத்திருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கேட்க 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 அவனுக்கே வெறுத்து போயிடும். அவன் என்ன பண்ணுவான், சரி கொஞ்சமாச்சும் வேலை தேட போவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்து அவன் வேலை தேட ஆரம்பிச்சிருவான். அவங்க பெற்றோர்களும் பார்ப்பாங்க, இது ஆமா பையன் வேலை தேட ஆரம்பிச்சுட்டான், இதுக்கடுத்து நமக்கு ஒண்ணும் இல்லை, அவன் ட்ரை பண்றான், அதுவே நமக்கு போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போது சுத்தி இருக்க சமுதாயம் என்ன சொல்லும்? அம்மாவை பார்த்து சொல்லுவாங்க ஒருத்தன், ஏமா உன் பையன் 2 மாசமா வீட்டுல வெட்டியா கிடக்கானே, தண்டச்சோறு சாப்பிட்டு சுத்துறானே, அவனை நீ எதுவுமே பண்ணாமையா இருக்க, அவனை வேலைக்கு தான் தூக்கி அனுப்பி தொலையேன், நீ எதையாச்சும் அவனை பண்ணு, அப்பனாதான் அவனை ஃபோர்ஸ் பண்ணாதான் அவன் வேலைக்காச்சும் போவான் அப்படின்னு. அடுத்து அவங்க அப்பா போய் வேலை தேட சொல்லுவாங்க, ஆமாப்பா உன் பையன் டிகிரி முடிச்சிட்டானே, அடுத்து உன் பையன் என்ன வேலை பாக்குறான்னு கேட்பாங்க. ஏன் பையனா வேலை தேடிக்கிட்டு இருக்கான் போது, உன் பையன் டிகிரி முடிச்சு எத்தனை வயசு பார்த்து, எத்தனை வருஷம் எத்தனை நாள் பாச்சு அப்படின்னு கேட்பாங்க. என் பையன் முடிச்சா மினிமம் ஒரு ரெண்டு மாசத்துக்கிட்ட இருக்கும் போது, ஏன்பா 2 மாசமா பையனை வீட்டுல வெட்டியா உட்கார வச்சிருக்க, அப்ப அவன் என்னென்னலாம் பண்ணிட்டு இருப்பான்? அந்த இடத்துல அப்படி சொன்னோடனே அந்த பெற்றோர்களுக்கு மறுபடியும் என்ன நினைப்பாங்க, ஓ அப்ப நம்ம செஞ்சதான் தப்பா போச்சு, பையனை ஃப்ரீயா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இளைஞனை போயிட்டு ரொம்ப நீ வேலை தேடு வேலை தேடு வேலை தேடுன்னு பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அந்த இளைஞன் சொல்லிடுவான், நான் வந்து உங்களோட சேர்ந்தே இருக்க மாட்டேன், நான் தனியாவே எப்படியாச்சும் வேலை தேடிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியா அந்த குடும்பத்தை விட்டு தனியா வந்துடுவான். அவனும் அதுக்கடுத்து தன்னுடைய வாழ்க்கையில எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ வந்து வாழ்க்கையில முன்னேறிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு அவனை கை காட்டி சொன்ன சமுதாயம் திருப்பி அவனை பார்த்து சொல்லும், இவன் வாழ்க்கையில ஜெயிச்சுவான் எனக்கு என்னைக்கே தெரியும், இவன் மகன் தானே, எனக்கு அன்னைக்கே தெரியும், இவங்க அப்பா இவ்வளவு அளவுக்கு வந்திருந்தார்ல, இவன் மகனால இவன் இவ்வளவு பெருசா தான் வருவான்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த சமுதாயம் தான் ஒரு காலத்துல சொன்னுச்சு, உன் பையன் தண்டச்சோரா இருக்கான், உன் பையன் எப்படியா ஃபோர்ஸ் பண்ணியாச்சா பண்ண அப்படின்னா. அந்த ஃபோர்ஸ்ல அவன் தாங்க முடியாம தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். ஆனா அவன் வாழ்க்கையில முன்னேறி வரும்போது அந்த சமுதாயமே அவனுக்கு கையை காட்டி சொல்லுது, இவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருவான் எனக்கு முன்னாடி தெரியும். இதுதான் நடுவர் சமுதாயம். இருமுனை கத்தியை போன்று ஒரு பக்கம் அது நல்லதை சொல்ற மாதிரி தெரியும், ஆனா அந்த கத்தியே அந்த நபரை கொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு நடுவர்களே. ஹென்றி அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் ஆத்தர் தன்னுடைய புக்ல எழுதுறாரு. ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் போயிட்டு ஒரு இளைஞன் போய் கேட்கிறாரு, தம்பி நீ சின்ன வயசுல என்னப்பா ஆசைப்பட்ட அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இளைஞன் சொல்றான், நான் சின்ன வயசுல நிறைய ஏழைங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்றான். அப்ப அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் பார்த்து அந்த இளைஞனை பார்த்து கேட்கிறாரு, நீ நினைச்ச மாதிரியே பண்ணிட்டியாப்பா அப்படின்னு கேட்கும்போது, நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கும்போது, எப்படிப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் சின்ன வயசுல யோசிச்சேன் பாத்தீங்களா, நான் நிறைய ஏழைங்களுக்கு உதவி செய்யணும்ட்டு, அந்த ஏழை வேற யாரும் கிடையாது நான் தான் அப்படின்னு. எப்படிப்பா நீ இப்படி சொல்ற அப்படின்னு அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் கேட்கும்போது அந்த இளைஞன் சொல்லுவான், நான் வந்து வாழ்க்கையில நிறைய வந்து ஏழைங்களுக்கு வந்து உதவி செய்யறேன்னு போனேன், ஆனா வந்து என்னால முடியல. ஆனா அதுக்கடுத்து தான் பார்த்தேன் அந்த ஏழை நானாதான் இருக்கேன். ஏன்னா இந்த சமுதாயம் வந்து எப்படி இருக்குன்னா, உனக்கு ஃபர்ஸ்ட் நீ சேரு, அதுக்கடுத்து நீ மத்தவனை சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சுயநலத்தை எனக்கு சொல்லி கொடுக்குது அப்படின்னா. எனவே ஒரு மனிதன் வாழ்க்கையை சீர்கெடுப்பது சமுதாயம் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.